வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட நாமினேஷன் லிஸ்டெல்லாம் வெளியே வந்துச்சு. இந்த வாரம் வந்து யார் டைட்டில் வின்னராக ஆகுவா அப்படின்னு பார்ப்போம். முத்துக்குமரனுக்கு சான்சஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது ஒரு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. ஏன் அப்படின்னா இத்தனை வாரமாக டாப்பில் இருந்தவர் லாஸ்ட் வீக் வந்து ஒரு கேம்னால் வந்து தன்னோட கே தன்னோட விளையாட்டு வந்து அஃபெக்ட் ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்து தள்ளப்பட்டார். அது ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே பயங்கரமாக வந்து இதாண்டா சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு தாக்கிட்டாங்கன்னு தான் சொல்லுவோம். அதுவும் ரயானும் சௌந்தர்யாவும் சேர்த்து வச்சு பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லுவோம். குரூப்பிசம் பண்ணிட்டார் சார், இந்த மாதிரி அலைன்ஸ் போட்டார் சார் அப்படி இப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேருமே அலைன்ஸில் தான் இருக்காங்க அப்படிங்கிறது நீங்கள் லைவில் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து முத்துவை பற்றி மட்டும் தான் பேசிக்கிட்டே இருக்காங்க. சரி, ஓகே, இது வந்து எந்த அளவுக்கு ஓட் லிஸ்ட்டில் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த வீக் வந்து ஈகராக வெயிட் பண்ணி பார்ப்போம். மேபி வந்து சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். சரி, ஒருவேளை இருந்துச்சு அப்படின்னா ரயான் வந்து ஒருவேளை ஜெயிப்பாரோ அப்படிங்கிறது ஃபைனலில் தான் தெரியும். ஏன்னா அவர் டிடிஎஃப் வின் பண்ணனால இந்த எவிக்ஷனில் வந்து அவர் நேம் கிடையாது. சரி, ஃபைனல் வீக்கில் ரயான் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஃபைனலில் வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அது இல்லைனா வேறு யாரும் ஜெயிப்பான்னா சௌந்தர்யாவுக்கு வந்து சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி தெரியும் சௌந்தர்யாவுக்கு வந்து ஒரு ஓட் பேங்க்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது முத்துவுக்குமே தெரியும். சரி, பொறுத்து வந்து பார்க்கலாம். மேபி சௌந்தர்யா வந்து டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மேபி எனக்கு தெரிஞ்சு சான்சஸ் கொஞ்சம் கம்மின்னு தான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா எல்லாருமே வந்து சௌந்தர்யா வந்து லைக் பண்ண மாட்டாங்க. லைக் பண்ணுறத வேறு, டைட்டில் கொடுக்குறத வேறு. அதுக்கப்புறம் ஜாக்லினுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவுமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் வீக் இவங்க கேமும் வந்து ரொம்பவுமே அஃபெக்ட் ஆச்சு. எது எப்படியோ யார் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து இந்த வீக் வந்து முடிவு பண்ணிடலாம். முத்துக்குமரன் வந்து சொன்ன கருத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி அவர்களும் நிறைய அட்வைஸ் கொடுத்தாரு. அது எல்லாமே அக்செப்ட் பண்ணிவிட்டு நான் இதை கண்டிப்பாக மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படின்னா இது ஒரு பிளாட்ஃபார்ம், இதை வந்து நான் எப்படி கற்றுக்கிறேன் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. ஸோ என்னோடய கருத்தை வந்து நான் சில இடத்துல மாற்றி வச்சுருக்கலாம். ஸோ அதை வந்து நான் சேஞ்ச் பண்ணிவிட்டு என்னோடய முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருப்பார். அது விஜய் சேதுபதி அவர்களை பாராட்டியிருப்பார். உங்களோட ஓட்டு வந்து யாருக்கு போடுவீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.